வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Tamil season 8 நம்ம Sethupathi will be the host அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வந்தாச்சு. பட் வெற்றிகரமாக Audition முடித்த பிபி டீம் அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ நேற்றுக்கு முந்தா நாள்லாம் எல்லாம் அந்த ஆடிஷன்லாம் கிட்டத்தட்ட முடிச்சாங்க. ஒரு 70-80 பேர் Audition பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்திருக்கிறது. இதுல குறிப்பா இன்னும் மேலும் சில ட்விஸ்டுகள் இருக்கிறது. அதை நம்ம இன்னைக்கு நைட் லைவ்ல பேசுவோம். நான் இங்கே சொல்ல வேண்டிய சில விஷயங்களை நான் சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே, இன்று இரவு 10:30 மணிக்கு ஆரம்பிக்கலாம், 11 மணிக்கு ஆரம்பிக்கலாம், 11, 11:15 நம்ம யூஸ்வல் டைம் தான். எல்லாரும் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம லைவே ஆரம்பிக்கிறோம். ஸோ அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கமலஹாசனை வச்சு செய்தது பிக் பாஸ் டீம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் மேல இருக்கிற கோவத்தை வந்து ப்ரமோல காட்டியிருக்காங்க, அந்த ரெட் கார்டை பத்தி பேசியிருக்காங்க, சில விஷயங்கள் வந்து நெகட்டிவா கமலுக்கு நெகட்டிவா பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவல். அதை பற்றி விரிவாக நம்ம இந்த இன்னைக்கு நைட் லைவ்ல பேச போறோம். ஸோ எல்லாரும் தயாரா இருங்க. அதுக்கு முன்னாடி Audition வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல வந்து இப்போ ஒரு 25 பேர் செலக்ட் பண்றாங்க அப்படின்னா 25 பேர், அந்த 25 பேர்ல எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த அதாவது நீங்க பிக் பாஸ்ல எப்படி நடந்துக்கணும், அவங்களோட மென்டல் டெஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனால் நீங்க லவ் பண்ணுவீங்களா, இந்த கண்டென்ட் கொடுப்பீங்களா, என்ன மாதிரி கண்டென்ட் கொடுப்பீங்க, உங்களோட ஹாபி என்ன, நீங்க உங்களோட மெத்தட் ஆஃப் இது என்ன, கோவம் எந்த அளவுக்கு வரும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ Audition வந்து கிட்டத்தட்ட முடித்து விட்டு நம்ம இப்போ போன வருஷம் கூட 70, 88 பேரோ 90 பேரோ கொடுத்தோம்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி இப்போ 70 பேர் பேரை சொல்லிட்டோம். இன்னொரு 10 பேர் 20 பேர் இருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கண்டிப்பாக அதையும் அப்டேட் பண்ணிடுவோம், நமக்கு வந்துடும், செய்திகள் வரும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு இருக்குங்க. ஆடிஷனை வந்து கிட்டத்தட்ட முடிச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த கட்ட வேலைக்கு பிக் பாஸ் டீம் நகர்ந்து விட்டது அப்படிங்கிறது தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீடு ரெடி ஆயிட்டு இருக்கு. வீடு வந்து அது 2 வீடு அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் வந்தாலும், ஏன்னா அந்த லோகோவோட பேட்டர்னே 2 வீடு மேலே கீழே மாதிரி காட்டியிருக்காங்க. அது அப்படி இருக்காங்கிறது தெரியல. ஒருவேளை அதுக்கு ஏதாவது ஒரு இது வச்சிருப்பாங்க. அதே போல 8ஓட இது வந்து அப்படி படுத்த மாதிரி இருக்கும், அதை அப்படியே நிமித்தி இப்படி நிக்க வச்சிருப்பாங்க. நீங்க அதை இதுல லோகோ லான்ச்ல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரெண்டாவது, கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாகத்தான் ஆடிஷன் இது இருக்கும், அந்த இனாகுரேஷன் ஃபங்க்ஷன் இருக்கும்னு நான் நம்புறேன். சில நெகட்டிவிட்டியை வந்து கமலுக்கு எதிராக சொல்லிட்டு இருக்காங்க vijay tv அப்படின்லாம் சொல்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறது தான். அதே போல நடிகர் பார்த்திபன் வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது நடிகர் பார்த்திபன் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே போல ஃபேட்மேன் ரவீந்திரன் வருவதற்கான வாய்ப்பும் குறைவு. இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கோம். காரணம் இது என்ன அப்படின்னா, ரவீந்திரன் வந்தாருன்னா ஒரு 2 வாரம் 3 வாரம் இருப்பாருங்க. அதுக்கு மேல அவரால் இருக்க முடியாது, உட்கார முடியாது அவரால். நீங்க தொடர்ந்து ஒரு இடத்துல அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுங்கிறது வந்து மென்டலி அது வந்து சேலஞ்ச் அவருக்கு. நல்லா அது இல்லாம கேம் ஆடணும், அவர் கொஞ்சமாவது கேம் ஆடணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதை சார்ந்து அவர் செய்வாரா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இல்லை அவர் வந்து ஜட்ஜா வச்சு பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அவர் எத்தனை வாரம் தாங்குவார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அதனால அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறது தான். அதே போல காதல் ஜோடியாக 2-3 ஜோடிகள், அதாவது டிவி சீரியல் நடித்த ஜோடிகள் வந்து வராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில விஷயங்கள், செய்திகள் வந்து கொண்டிருக்கு. அதுல குறிப்பா நம்ம அவங்க பேர் என்ன, பவித்ரா ஜனனி, அவர் பேர் என்ன, இவர் நம்ம வினோத் பாபு அவங்க. அதே மாதிரி இன்னொரு ஜோடி வராங்க. அதே போல டிடிஎஃப் வாசனும் ஜோயாவும் இருக்காங்க அப்படின்லாம் நிறைய தகவல்கள் வருது. ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது அப்படிங்கிறதான். ஜோயாவே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. டிடிஎஃப் வாசன் கண்டிப்பா வரமாட்டாங்க. பிக் பாஸ் வந்து அவரோட பேர்லாம் கெட்டு போயிடும். ரெண்டாவது வந்து அந்த ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கும். அதனால அவர்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிறைய பேர் அதை சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். பட் டிடிஎஃப் வாசன்லாம் ஆடிஷன் லிஸ்ட்லேயே இல்லைங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். பட் பார்த்திபன் பேரே நம்ம ஆடிஷன் லிஸ்ட்ல வந்தாச்சு. பட் அது எதுக்காக வந்தது அப்படின்னா, அவர் வந்து ஒரு நாள் ஆடிஷனுக்கு வந்திருக்காரு. ஆனா அவங்க வந்து அவர் ஏதோ ஒரு அவங்க டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல, அவங்க படத்தில் நடிச்ச ஒருத்தவங்களை ரெக்கமெண்ட் பண்றதுக்காக வந்தாரு. அவங்க வரும்போது சரி ஒரு இதுக்காக வந்தேன்னு சொல்லி வந்தாரு. அவரை பார்த்த உடனே அவர் ஆடிஷனுக்கு வந்துட்டாருன்னு சொல்லி போட்டாங்க அப்படின்லாம் செய்திகள் வருது. ஸோ பார்த்திபன் வரவில்லை, அதாவது பிக் பாஸ்க்கு வரமாட்டாரு. ஏன்னா அவ்வளவு பெரிய நடிகர் அவர் எப்படிங்க இப்ப நீங்க சேரன்லாம் வந்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு இது தேவைன்னு வந்தாரு. பட் பார்த்திபனுக்கு அப்படி ஒரு அவசியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இப்ப கூட இந்த படம் நடிச்சால ஓரளவுக்கு நல்லா தானே போச்சு. அதனால அவருக்கு பெரிய இதெல்லாம் இருக்காது அப்படின்னு தான் நான் நம்புறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திபன் பிக் பாஸுக்கு வரமாட்டார் அப்படிங்கிறது தான். அதே போல உமா ரியாஸ், ரியாஸ் கான் இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே கான்ட்ரவர்சியில இருக்காரு இவர் ரியாஸ் கான். அதனால வருவாராங்கிறது சந்தேகமா தான் இருக்கு. அதே போல பப்ளு பிருத்திவிராஜ் 2-3 வருஷமா அவரோட பேர் அடிப்படுது. போன வருஷம் இனாகுரேஷன் அந்த ஃபங்க்ஷன் வரைக்கும் வந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில செய்திகள். அவர் வரமாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. பப்ளு பிருத்திவிராஜ் பேர் அடிபட்டு இருக்கு. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. எல்லா விஷயங்களும் நடந்துட்டு தான் இருக்கு. பட் ஆனா இவங்கெல்லாம் வருவாங்க. அதே போல பழைய கண்டஸ்டன்ஸ் அவன் பேர் நிறைய, Vichitra மேம் பேர் அடிப்படுது, நம்ம இவரு Pradeep பேர் அடிப்படுது. Pradeep பேரை வச்சுதான் இந்த நைட்டு நம்ம லைவ்ல நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அதே போல Vishnu வராருன்னு சொல்றாங்க. Vishnu நான் கேட்கணும், வராரு சொல்ல மாட்டாரு, இருந்தாலும் கேட்கிறேன். அதே போல தினேஷ் பேர் அடிப்படுது. பழைய மணிகண்டன் பேர் அடிப்படுது. மணிகண்டன்லாம் வந்தாருன்னா தெரிக்க விடுவார், அதெல்லாம் சாதாரணமா. அவர் பேர் அடிப்படுது. இப்படி நிறைய பேர் பேரோட பேர் அடிப்படுது. ஆனா அவங்களாம் வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் எனக்கு பெரிய சந்தேகமா இருக்கு. ஸோ உங்களுக்கு யார் பேருனும் சந்தேகம் இருந்தால் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அவங்க வராங்களா இல்லையாங்கிறது நான் கண்டிப்பா சொல்றேன். பட் எனக்கு தெரிஞ்ச வகையில பழைய கண்டஸ்டன்ஸை கூப்பிடுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். இந்த பிக் பாஸ் 8 வந்து ஒரு பெரிய அளவுல தெறிக்க விடுறதுக்காக Pradeep ஆண்டனியை உள்ள கூப்பிடுறாங்க. ஏன்னா அவர் மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து அவர் தெறிக்க விடுவாரு.
மற்ற புது கண்டஸ்டன்ஸ்க்குலாம் நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ அதனால அவர் பெருசா கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நம்புறேன். பட் பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பற்றி நம்ம இரவு நிறைய பேசுவோம். நிறைய கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ஸ் இருக்கு. நாளைக்கு ப்ரமோ வரப்போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ப்ரமோல என்னெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத நைட் லைவ்ல பேச போறோம். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. So ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.